தங்கம், வைரம், பிளாட்டினம், வெள்ளி என நகைகள் வாங்குவதிலும் அணிவதிலும் பெண்கள் அலாதி ஆர்வம்தான். விலை எவ்வளவு ஏறினாலும் பரவாயில்லை என வருடத்திற்கு இத்தனை சவரன் சேர்த்துவிட வேண்டும் என்பதில் குறியாக இருப்பார்கள் இன்றைய பெண்மணிகள். நகைகள் அணிவது வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, அது நமது ஆரோக்கியத்தோடும் தொடர்புடையது என்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்படி பார்க்கும் பொழுது நம் கழுத்தில் அணியும் செயின் அது எவ்வளவு நல்லது என இப்பொழுது பார்க்கலாம். கழுத்தில் செயின் அணியும் பொழுது உடலுக்கும் தலைக்கும் இடையே உள்ள சக்தி ஓட்டம் சீராக இருக்கிறது. நெத்தி சுட்டி அணிவதால் தலைவலி, சைனஸ் பிரச்சனைகள் சரியாகிறது. ஒட்டியாணம் அணியும் போது இடுப்பு பகுதியின் சக்தி ஓட்டம் நன்றாக தூண்டப்பட்டு ஆரோக்கியம் கூடும். வயிற்றுப் பகுதியிலும் வலுவடைகிறது.